ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல கூட கடைசியாக காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய தேவன் காக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்க. எல்லா நேரத்திலும் எல்லா நிமிடங்களிலும் தேவன் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். காப்பதை குறித்து நூத்தி இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் அநேக இடங்கள்ல காப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பதற்காகவே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வேத வசனத்துல உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நம்முடைய தேவன் நம்முடைய கால் அநேக காரியங்களில் சிக்கி கொள்கிறது. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளில சிக்கி கொள்கிறான். அதிலிருந்து விடுதலை பெற முடியாதபடிக்கு அநேகர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக அநேக காரியம், கடன் பிரச்சனைகள், வியாதியில பிரச்சனையில, போராட்டங்கள்ல, வழக்குகள்ல, அநேக காரியங்கள்ல மனிதர்கள் என்று அவர்களுடைய கால்கள் சிக்கி கொள்கிறது. அந்த இடத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த போராட்டத்திலிருந்து எந்த மனிதனாலும் விடுது விடுவிக்க முடியாதபடிக்கு, பாதுகாக்க முடியாதபடிக்கு அநேக மனிதர்கள் இந்த உலகத்துல சிக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய தேவன் நம்முடைய கால் சிக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளிலும் எந்த பிரச்சனையிலும் நீங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் இதை அறியாதபடிக்கு அநேகர் இன்னும் அவர்களுடைய கால்கள் அநேக பிரச்சனைகளில சிக்கி அதிலிருந்து வெளிவர முடியாதபடிக்கு தவித்து மிகவும் வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அநேக நம்பிக்கைகள் உண்டு. ஆனால் அந்த நம்பிக்கையில் அநேகர் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்பிக்கையா இருப்பான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய கால் எந்த பிரச்சனையில, எந்த போராட்டத்திலும், எந்த வழக்குகளில எதிலும் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு தேவன் உங்களை காக்கிறவராக இருக்கிறார். நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் இது உண்மையான நீதியான மொழிகள், கர்த்தருடைய வார்த்தைகள். இதை நீங்கள் நம்புவீர்கள் என்றால், அவர் உங்கள் நம்பிக்கையா இருப்பார் என்றால், மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சிக்கல்கள் எல்லாவற்றையும் தேவன் நீக்கி உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதை தான் வேச வேத வசனம் சொல்லியிருக்க, உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த புதிய நாளில இதுவரை அநேக பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் அதை குறித்து கலங்க தேவையில்லை. தேவன் உங்கள் நம்பிக்கையாக இருக்கும்போது மெய்யாகவே எந்த காரியத்தில் நீங்கள் சிக்கி தவித்து வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சிக்கி கொண்டிருக்கிற அந்த பிரச்சனையிலிருந்து தேவன் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வேத வசனத்தை விசுவாசித்து அவர் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவரிடத்துல நீங்கள் செபித்து பாருங்கள். மெய்யாகவே எந்த பிரச்சனையில சிக்கி கொண்டிருக்க அதிலிருந்து தேவன் பாதுகாப்பை கொடுத்து தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்னும் தேவன் மீது நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் நம்பிக்கையாக இருக்கும்போது நாங்கள் எந்த காரியத்திலும் எங்கள் கால் சிக்காதபடிக்கு நீர் பாதுகாக்கிற தேவன் தகப்பனே, இப்படிப்பட்ட பாதுகாப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. அநேகருக்கு இல்லாத ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் எந்த பிரச்சனையிலும் எந்த போராட்டத்திலும் நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடி எங்கள் கால்களை நீர் விடுவித்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து மட்டுமாய் நடத்தி வந்தீங்களே, அதற்காக நன்றி. இனியும் நடத்த போகிறதற்காக நன்றி. இந்த புதிய நாளிலே நீர் எங்கள் நம்பிக்கையா இருப்பதுனா எங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு இந்த புதிய நாளிலும் நீர் நடத்த போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்கள் நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.